அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வீட்டில் இங்கே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நான்வெஜ் தான். எங்கள் வீட்லேயும் நான்வெஜ் தான். இன்றைக்கி வந்து ஒரு sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. அதோட சேர்த்து சில இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழி முட்டை உங்கள் ஏரியாவில் கிடைக்குமா ஒரிஜினல் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அவங்க வந்து கொடுத்ததான் இந்த நாட்டுக்கோழி முட்டை. வீட்டிலையே வந்து வளர்க்குற கோழியிலேருந்து டேரெக்டாக நம்ம வந்து வாங்குறதுனால இந்த முட்டை வந்து ஒரிஜினல் தான். அதுவும் இல்லாமல் நம்ம கருவை வந்து பார்த்தாலே தெரியும், மற்ற முட்டைகளை விட இது ரொம்ப வந்து திக்காக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப சத்தானது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என் என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையை விட அந்த பிராய்லர் கோழி முட்டை தான் வந்து பிடிச்சிருக்கு. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த முட்டை வந்து நமக்கு ரொம்ப சின்ன சைஸ்லேயும் இருக்கும். ரொம்ப வந்து கரெக்டாக மீடியம் சைஸில் ஒரே மாதிரி எல்லாமே இருக்காது. ஸோ நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கொஞ்சம் ரேட்டும் அதிகம். அந்த முட்டை அஞ்சு ரூபானா இந்த முட்டை பத்து ரூபா, டபுள் மடங்கு தான் சார்ஜ் வந்து எங்கள் ஊர்லலாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு முட்டையே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடையில் வாங்கினா பதினாறு ரூபா சொன்னாங்க. ஸோ இது அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தனால நாங்கள் வந்து ஓசியில் தான் வந்து வாங்கிக்கிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையோட போட்டு நல்லா வந்து பெரட்டி ஃபுல் பாயிலாக வந்து நான் வந்து போட்டு எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிது அப்படின்னா நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு வயசுக்கு வரும்போது அந்த எண்ணெயை வந்து குடிக்க சொல்லுவாங்க. எலும்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஃப்ளோ, அந்த ப்ளீடிங் வந்து போகிற அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் ஏஜ் அட்டன் பண்ணுற சமயத்தில். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ நமக்கு கொடுத்தனால தான் இப்போ ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே விஷயத்த நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எங்கள் அப்பா எனக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாரோ அது எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி நான் டெலிவரி டைமில் வந்து எனக்கு சிசேரியன் தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா குறையாம நல்லபடியாக இருந்தது, ஹீமோக்ளோபின். அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எங்கள் வீட்டில் வந்து மீன் இல்லைன்னா மட்டன் தான். சிக்கன் வந்து அவ்வளோவா எடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ எங்கள் வீட்டுக்காரரும் அதே மாதிரி தான் சிக்கன் வந்து ரொம்ப விரும்ப மாட்டார், மட்டன் வந்து எடுப்பார். அதே மாதிரி மீன் வந்து நிறையா வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈரலுக்கு வந்து அதிக முக்கியத்துவம், ஈரல் சுவரொட்டி மட்டன் அப்படின்னா ஏன் அப்படின்னா அது எனக்காக தான். நான் வந்து எப்போ வந்து கன்சீவ் ஆனனோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவரொட்டி சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு தெரிஞ்சதுலேருந்தே அப்போல்லாம் சின்ன வயசில் தெரியாமல் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இதோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் யோகிக்குமே ஈரல் சுவரொட்டி மீன் வந்து முள்ளெல்லாம் அவனே வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவான். அவனுக்கு தனியாக நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற விஷயத்தில் நம்ம என்ன குழந்தைங்களுக்கு சொல்லித்தரமோ அதுதான் வந்து குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஈரல் குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
இந்த ஈரல் வந்து பார்த்திங்கன்னா மட்டனை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம மட்டன் சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு பிடிக்காததுக்கு மெயின் காரணம் சிக்கனை விட அது சாஃப்டாக இல்லை, ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த ஈரலை மட்டுமே இப்போ தனியாக கேட்டால் தருவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த ஆட்டுக்கறி சாப்பிட்டதுக்கான அந்த முழு சத்துமே இந்த ஈரல்லே நமக்கு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதி அடிக்கடி எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ தைராய்டு, ரத்த சோகை இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தான் இருக்குது. அதே மாதிரி நீர்க்கட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது நம்ம சாப்பாடு எடுத்துக்கிற உணவு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமானதாக இருக்கும் பொழுது ஓரளவாவது ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அடுத்தடுத்த லெவல் மேனேஜ் பண்ணி நம்ம உடம்ப வந்து கொண்டு போக முடியும். ஆனால் இப்போ இருக்கவங்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வந்து அழகாக இருக்கும்னு நினைக்கிறாங்களே தவிர அந்த உள்ளே இருக்கிற உடல் உறுப்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ள இன்டேக் எடுத்துக்கிற ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். கண்டது கடையதெல்லாம் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். அதை விட பெஸ்ட்டு நம்ம ஈரலை விட ரத்த பொரியல். இந்த ரத்த பொரியல் ரேட்டு வந்து கம்மி தான். ஒரு ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் நான் சின்ன வயசில் வாங்கும்போது பத்து ரூபா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா வரைக்கும் விற்கிது. ஆனால் இந்த ஒரு ரத்தம் மட்டும் வாங்கி நம்ம சமைச்சு கொடுத்தாலே இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தோட அளவு அதிகரிக்கிறதுக்கு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. எல்லாமே ஆட்டோட அத்தனை பார்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தானது தான். இது வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எண்ணெயில் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை கிராம்பு, பச்சை மிளகா இதை மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து ரத்தத்தை நல்லா கரைச்சி உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இது டேஸ்ட்டுக்காக இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இவ்வளோ சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். ஈரல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாய்க்குள்ளே வாங்கிட்டு இது வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வந்து ரத்தம் வந்து வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஹெல்த்தியான ஒரு சண்டேவாக இருக்கும். மற்ற நாட்கள் நம்ம எவ்வளோ தான் வந்து வேலை, படிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வேகமாக ஓடினாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எங்கள் குடும்ப தினம் அப்படிங்கிறத மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருப்போம். அங்கே வந்து அந்த நாளில் வந்து வேலைகள் எதுவுமே வந்து நாங்கள் பெருசாக கமிட் பண்ண மாட்டோம். இன்ஸ்டியூட்டும் வந்து திறக்க மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை சாப்பிட்றது, அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் கல்யாணம் ஆனதுலேருந்தே. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் பர்சனல் விஷயத்தை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். வெளியே போகிறது, என்ஜாய் பண்ணுறது எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து சூரை மீன் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்களாம். அதை வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ரொம்ப tasty யாக இருந்தது. அதை விட முக்கியமாக இது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மீன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இப்போ கடந்த ஒரு முப்பது வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டும் தான் ஒரு காரணம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து இருக்காது. எதனால ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னா நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணுறோம் இல்லையா, உடம்பு மூலமாக நம்ம கலரு, நம்மளோட படிப்பு, நம்மளுடைய வசதி, இது எல்லாத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேர் பண்ணி நம்ம வாழும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது.
அதெல்லாம் நம்ம இல்லாமல் நமக்கு என்ன பிடிக்குதோ, நமக்கு என்ன வந்து நம்ம செய்கிறோமோ அதுதான் வந்து சந்தோஷத்தில் கொடுக்கும் அப்படின்னு முழுசாக நம்பும்போது நமக்கு உண்மையாலுமே ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயமே இருக்காது. இந்த சூரை மீன் வந்து பார்த்திங்கன்னா அதிக வந்து சத்துக்கள் வந்து நிறைந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முள் அவ்வளோவா இருக்காது. இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சூரை மீன். அதை வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பீஸாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு யோகிக்கு வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா maths இல் வந்து கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கிறான். அதாவது ஒரு அஞ்சு மார்க் ஆறு மார்க் குறையுது. மற்றதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கு அரை மார்க் தான் வந்து குறையுது. ஆனால் maths மட்டும் பார்த்து பயப்படுறான் கொஞ்சம். அதுவும் அடிஷன் சப்ட்ராக்ஷன் வரும்போது போட்டுறான். இந்த multiplication லாம் வரும்போது கொஞ்சம் பயப்படுறான். நானும் இப்படி தான் ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையில division பார்த்து ரொம்ப பயப்படுவேன். வகுத்தல் கணக்குனாலே பயமாக இருக்கும். அதனால கடைசி வரைக்குமே அந்த வகுத்தல் கணக்கு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். ஸோ அதனால் வந்து அவனுக்கும் அப்படி இருக்கக்கூடாதுங்கனால இந்த ஃபன் maths அப்படிங்கிற ஒரு புக்கு வாங்கி கொடுத்தேன். அதுலேருந்து ஃபஸ்ட்டு multiplication உங்கள் ஸ்கூல் புக்கை பார்த்து தானே பயமாக இருக்குது, இதை போட்டு பாரு, சிம்பிள் multiplication சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவனுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. சில இது தப்பு பண்ணால் சில நிறைய விஷயங்கள் கரெக்டாக போட்டான், சில இது மட்டும் தப்பு பண்ணியிருந்தான். அதே மாதிரி சிக்ஸ்த்து டேபிள் செவன்த்து டேபிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கரெக்டாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த sunday இந்த மாதிரி லீவ் நாள்லலாம் உட்காந்து கொஞ்சம் நம்மளுடைய நம்மளும் படிச்சிருக்கோம் இல்லையா, நம்மளோட தெரிஞ்ச நாலேஜையும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூல் போகிறாங்க டியூஷன் போகிறாங்க அப்படின்னு விடாமல் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இது வந்து போன வாரம் எடுத்தது. அவன் வந்து நிலா சோறு சாப்பிடணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான்னு ஒரு தடவை ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருந்தேன். அதனால நிலா snacks வந்து இந்த சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமிக்கு அடுத்த நாள் நிலா நல்லா தெரிஞ்சிச்சு. ஏன்னா சந்திரகிரகணம் முடிஞ்சு அன்னைக்கு வந்து snacks எல்லாம் எடுத்துகிட்டு போய் மாடியில் உட்காந்து சாப்பிட்டோம். குழந்தைங்க ஆசைப்படுற சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்பப்போ நம்ம நிறைவேற்றி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்வீட் மெமரிஸ் எப்போவுமே மறக்காது. எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து இறந்து இருபது வருஷம் ஆனாலும் அந்த இருபது வருஷ வாழ்க்கையை திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி அந்த பதினஞ்சு வயசு வரைக்கும் அவர் என்னெல்லாம் பண்ணாரோ அது எல்லாமே எனக்கு இன்னமும் வந்து பசுமரத்தாணி போல இருக்குது. அப்படின்னா எங்களுடைய பெற்றோர்கள் வந்து எங்கள் கூட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம குழந்தைங்கள்ட்ட எந்த அளவு ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளை மறக்காமல் வச்சுருப்பாங்க. எத்தனை தலைமுறை கடந்தாலும் நம்ம செஞ்ச விஷயங்கள், நம்ம செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே நம்ம கூடவே வரும். அப்புறம் நிலாவுக்கும் ஒரு snacks லாம் ஊட்டி விட்டுட்டு இவனும் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போய் படுக்க போனோம். உங்களுக்கு நிலா சோறு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக வந்து comment டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அடிக்கடி சாப்பிடுவோம். அதுவும் சித்ரா பௌர்ணமினா கண்டிப்பாக மாடியில் உட்காந்து சாப்பிட்றது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கோம். இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாகவும் இல்லை சந்தோஷத்தையும் கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான comment டை தெரிவிங்க. உங்கள் வீட்டில் sunday ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். Thank you.